எழுத்தாளர் அழகு மித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
novel அத்தியாயம் பதினாறு.
என்ன ஆகுமோ யாதாகுமோ என நினைத்த பானுவிடம் மாதவன் ஒரு புத்தகத்தை எடுத்து, லே பானு, நான் அந்த ஒரு புத்தகத்தை எடுக்கேன், பீரப்பா பாட்டு படிக்கணும்னு எனக்கு ஒரே ஆசை, கிழவிக்கிட்ட கேட்டா தரமாட்டா, எல்லா புக்கையும் உனக்கு தரதுக்கு தான்னு சொன்னா, இருந்தாலும் நான் உனக்கு கிட்ட கெஞ்சி கேட்கேன், இந்த புக்கை நான் எடுக்கேன் என கேட்டான். ஈராளனும் பானுவும் மாறி மாறி லேசாக புன்னகைத்தனர். அண்ணா, உனக்கு இல்லாததா அண்ணா, எது வேணும்னாலும் எடுத்துக்கோ, கால் பெட்டி ரெங்கு பெட்டி எல்லாம் எடுத்துக்கோ, அந்த மூலையில பாரு காணிக்க குடுக்க இருக்கு, அது ஒண்ணு நான் எடுக்கல என்றாள். சுசீலா குடுக்கையை கையில் எடுத்துக்கொண்டு குலுக்கி பார்த்துவிட்டு லேசாக சிரித்தாள். சாக்குப்பையை தூக்கி தோளில் போட்டான் ஈராளன். இருவரும் வீட்டிற்கு நடந்தனர். ஈராளன் கேட்டான், அதை எங்க வச்சிருக்க? பேசாம வால என சொன்னவள் நெஞ்சில் இரண்டு தடவை தட்டினாள். ஜெம்பருக்குள் என்பதை புரிந்து கொண்டு சிரித்தான் ஈராளன். நீ ஒரு ஆளுதான் கேட்டியா என்றவனை முறைத்து பார்த்து கொண்டே சிரித்தாள். யார்கிட்டும் எதுவும் சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டேன்னு சொல்லியாச்சுல்ல என்றான் அவன். இருவரும் ஒன்றும் தெரியாதது போல வீட்டிற்குள் நுழைந்தனர். இவ்வளவு புத்தகம் கிளவி வச்சிருந்தாளா என சாக்கை திறந்து பார்த்து கொண்டே கேட்டாள் ருக்கியா. ஊவா, கிளவி கெட்டிச்செம்மு மட்டும் கொடுக்கல, அந்த மூஞ்சி நாத்தத்தையும் சேர்ந்துல கொடுத்துட்டு போயிருக்கா என சொன்னாள் பாத்தும்மா. ஓ, அதெல்லாம் நான் பாத்துக்கிடலாம், நீ உனக்கு சுவாலிய பாரு. ஒரு வேளம் சொல்லப்படாது குட்டி, இப்படி ஒரு லானத்து எனக்கு வந்து வாச்சுதே எளவு என்றாள் பாத்தும்மா. சும்மா புலம்பாதல்லா, எனக்கு ஒரு வாப்பம்மா இருந்தா கூட என்னை இப்படி கவனிக்க மாட்டா தெரியுமா? முறைக்கு உனக்கு வாப்பம்மா தான் தெரியுமா என்றாள் பாத்தும்மா. உனக்கு தெரியறதுக்கு முன்னே எனக்கு தெரியும், முறைக்கு வாப்பாக்கு குட்டியுமா தான், கல்யாணி அமைக்க மாமாக்க மவன்தான் வாப்பாக்க வாப்பா. அவர் நம்ம ஆளு ஒருத்திய கெட்டுனதுனாலதான் நாம முஸ்லீம் ஆனோம். அப்படி பார்க்க போனா கோவால மாமா குடும்பம் எல்லாம் நம்ம ரத்த சொந்தம்தான், எல்லாத்தையும் கிளவி எனக்கு நல்லா சொல்லி தந்திருக்கா என பெருமையாக பேசினாள் பானு. அப்போ கோவாலன் மாமா நமக்கு சொந்தமா என ருக்கியா கேட்டாள். சாயிரா லேசாக புன்னகைத்தாள். ஓ, அதனாலதான் நமக்கு ஒண்ணுன்னா கோவால மாமா குடும்பத்துக்கு துடிக்குது பாத்தியா என்றாள் ருக்கியா. நமக்கெல்லாம் சின்ன வயசுல நம்ம சாயா கடை ஓலைக்கடையாம் தீப்பிடிச்சு எரிஞ்சப்போ கோவால மாமா திருப்பதிக்கு காணிக்க போட வச்சிருந்த பைசா எடுத்து கொடுத்தாக்கும் புதிய கடை கட்டி ஓடு போட்டதான் உள்ளதுதானாளா என பாத்துமாவிடம் கேட்டாள் பானு. பாத்துமா ஆமா என்று தலையாட்டியதோடு, அப்போ கோவாலன் பொண்ணு கெட்டல, பொறவு நான் இல்ல ருக்குமணியை பார்த்து கட்டி வச்சேன், அவ எங்க இடத்துக்காரி இல்ல, நல்ல பிள்ளை இல்லையா என்றாள். அந்த மாமி உன்ன போல இல்ல, எனக்கு இடத்துக்காரின்னு சொல்லாத என்றாள் பானு. பரபரப்பா வெளியே வந்த உப்பா, டே கடையில ஆளு இங்க நின்னு வேலை சொல்லுவது, வேலைய பாருங்கோ என்றபோது எல்லோரும் கலைந்தார்கள். உப்பா என இரு குழந்தைகளும் கால்களை கட்டிக்கொண்டன. குழந்தைகளின் முதுகில் தட்டியபடி, மக்களே அங்க போய் விளையாடுங்கோ, சோலி கிடக்கு, பொற உப்பா கிட்ட வாங்க என்ன என சொல்லி குழந்தைகளை மெதுவாக அனுப்பிவிட்டு கடைக்குள் புகுந்தார். ரபீசா தாத்தா தோசை வாங்குவதற்காக வடக்குப்புறம் வழியாக வந்தாள். லே லே சாயிரா, யாரு என கேட்டு கடை குசினியை விட்டு வெளியே வந்த சாயிரா, என்ன தாத்தா என்றாள். அஞ்சு தோசையும் ஒரு உளுந்த வடையும் ஒரு சுருக்காயும் பொதிஞ்சுதா, இந்த தூக்குவாளியில சாம்பார் விடு என பாத்திரத்தையும் பணத்தையும் கொடுத்தவளின் பின்னால் வந்து இரு கைகள் கண்களை பொத்திக் கொண்டு யாருன்னு சொல்லு என கேட்டது. யாரு யாரு பானு, எப்பல்ல வந்த, எப்படிலா கண்டுபிடிச்ச என்றாள் பானு. என் கண்ணை பொத்தி யாருன்னு கேட்கிற ஒரே ஆள் நீதான், எப்ப வந்த? நேத்து ராத்திரி. அப்போது சாயிரா சிரித்துக்கொண்டே தோசையை ரபீசா தாத்தாவின் கையில் கொடுத்துவிட்டு, இனி உங்களுக்கு சப்ளி அடிக்க ஆள் கிடைச்சாச்சு இல்லையா என்றாள். போலா நீ துக்க இளவே, ஓ சப்ளி யார் அடிக்கா என பதிலுக்கு கேட்டாள் பானு. லே வீட்டுக்குள்ள வா, நிறைய நாளாச்சில்ல பாரு, கொஞ்சம் செல்லி வா என கூப்பிட்டாள் ரபீசா தாத்தா. நீ போ, நான் இந்த ரெண்டு எண்ணத்துக்கும் காப்பி கொடுத்துட்டு வாரேன் என்றாள் பானு. ரபீசா தாத்தா வேலை கிடப்பதாகச் சொல்லி தோசை பார்சலையும் கொண்டு வீட்டிற்கு போனாள். மீகர் பானு ரபீசா தாத்தா இருவருமே ஒரே பிராயம், சேர்ந்து படித்தவர்கள். ரபிசாவுக்கு சின்ன வயதிலேயே கல்யாணமாகிவிட்டது. கொஞ்ச நாட்கள் மாப்பிள்ளை வீட்டில் இருந்தாள். சூழ்நிலை காரணமாக உம்மாவை பார்க்க ஆள் இல்லாத காரணத்தினால் சொந்த வீட்டிலேயே இருந்து விட்டாள். இரண்டு பேரும் சேர்ந்தால் ஒரே நேரமும் கதை சொல்லி முடியாது. எல்லா ஊர் கதைகளும் இவர்களுக்கு தெரியும். புருஷனை பற்றி இருவரும் குறை சொல்வார்கள். ஆனால் அவர்களை கண்டால் பெட்டி பாம்பாக அடங்கி மகுடிக்கு கட்டுப்பட்ட பாம்பாக மாப்பிள்ளை சொல்வதை கேட்பாளுக என்றே ஊரில் தமாசாக பேசுவார்கள். பெண்களை யார் குறை சொன்னாலும் ஏன், எதுக்கு, ஏன் சொன்ன என கேட்காமல் விடமாட்டார்கள். ஆனால் சொந்த கணவன்களின் கதையை மட்டும் கேட்க மாட்டார்கள். கொஞ்ச நாட்களுக்கு பிறகு ரெண்டு பேரும் பேசப் போகிறார்கள். என்ன நடக்கப் போகுதோ என்னமோ, அந்த ஆண்டவனுக்கே வெளிச்சம் என தனக்குள் நினைத்து கொண்டாள் சாயிரா.
எழுத்தாளர் அழகு மித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
noval அத்தியாயம் பதினாறு.
கேட்டீர்கள். வழங்கியவர்.
R J Viji Pooran Singh.
அத்தியாயம் பதினேழு. கேட்க Thadagai Mainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.